ஒரு முறையும் மிக முக்கியமான வரலாறு கொஞ்சம் செவிகளை இடத்திலே ஒப்படையுங்கள் பலஸ்தீனுக்கு அமரவுகள் செல்லுகிறார்கள் எதற்கு எதற்கு பலஸ்தீனுக்கு பைத்துல் முகத்தஸ் பைத்துல் முகத்தஸ் யார் அதை முஸ்லிம்களுடைய கருத்திலே திருப்பு கொடு பைத்துல் முகத்தஸ் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அபு உபைதாவுடைய படையின் மூலமாக வெற்றி கொள்ளப்படுகிறது அபு உபைதா கடிதம் எழுதுகிறார்கள் வாருங்கள் அவரே இந்த கிறிஸ்தவர்கள் நிபந்தனையிடுகிறார்கள் கரத்தில் தான் சாவையை ஒப்படைப்போம் என்று ஏனென்றால் அவர்களுடைய அப்படியால் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணம் செய்து போக வேண்டும் உடனடியாக ஒரே ஒரு ஒட்டகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரே ஒரு ஒட்டகம் தன்னுடைய வேலையாளை அழைத்துக் கொண்டு ஒரு ஹலீஃபா ரோம் பாரசீகத்துடைய அரசர் பாலைவனத்தில் நடந்து செல்கிறார் குர்ஆனை ஓதி ஓதி மாறி மாறி ஓதியவர்களாக சுண்ணாக என் வேலையாலே நான் ஒரு சிறு தூரம் நான் வருவேன் ஒட்டகத்தின் மேலே இருந்து அதற்கு பிறகு நீ ஏறு நான் அந்த ஒட்டகத்தை அழைத்துச் செல்கிறேன் அதற்கு பிறகு இருவரும் நடந்து செல்லுவோம் அதற்கு பிறகு சிறு தூரம் வந்ததற்கு பிறகு நீ ஏறு நான் அழைத்து செல்கிறேன் அதற்கு பிறகு நீ கீழே இறங்கு நான் மேலே உட்காருகிறேன் என்று நிபந்தனையிட்டு அந்த தோழரையும் அழைத்து செல்லுகிறார்கள் அமர் அவர்கள் பைத்துல் முகத்தசுடைய சாவியை கைப்பற்றுவதற்காக ஆனால் அந்த எல்லையை அடையும் பொழுது அந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் அந்த மக்கள் யார் உறவர் என்று பார்ப்பதற்காக அந்த எல்லையிலே எல்லையிலே வந்து மக்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நடக்கிறது தெரியுமா அந்த எல்லையை அடையும் பொழுது அந்த ஒட்டகத்தின் மேலே சவாரி செய்யக்கூடிய வேலையாளுடையது அவருக்கு என்ன வேலை அந்த ஒட்டகத்தை அழைத்து வர வேண்டும் ஆ எல்லாரும் நிற்கிறார்கள் அமிரின ஏறி உட்கார வேண்டும் இறங்கு அதே நிலையிலேயே உள்ளே செல்கிறார்கள் எல்லோரும் மேலே உட்கார்ந்த தோழரை அமீருல் முக்மீன் என்று அழைக்க ஆரம்பிக்கும் பொழுது ஓடி செல்கிறார் ஓடி செல்கிறார் முக்மினின் இந்த மக்கள் உங்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் நடந்து வருகிறீர்கள் இவர்கள் மேலே இருக்கிறார்கள் மேலே ஏறுங்கள் என்ன ஆடையை உடுத்திருக்கிறீர்கள் அமீருல் முகமினீன் பதினாலு ஒட்டுகள் இருக்கிறது ஒட்டுகள் உங்கள் ஆடைகளில் மக்கள் கண்ணியத்தை எதிர்பார்ப்பார்கள் இதில் இதோடு நீங்கள் உள்ளே வாருங்கள் அதுதான் எங்களுக்கும் கண்ணியம் என்ன செய்ய என்ன மாறும் செய்றும் மாறிவிடுவாரா கொடு அந்த ஆடை வாங்கி அணிந்தார்கள் பார்த்தார்கள் அமர் உமராகத்தானே இருக்கிறார் அமர் அமராகத்தானே இருக்கிறார் அபு உபய்தா கலந்து எரிந்து சொன்னார்கள் யா அபா உபய்தா முஹம்மது ரசூல்லா சொல்லாஹ் அலஹி வசல்லம் அல் அமீன் என்று ஒரு சாட்சியை உங்களுக்கு கொடுத்து இந்த சமூகத்துடைய பொறுப்பாளியாக உங்களை மாற்றியதால் உங்களை மாற்றியதால் நீங்கள் மட்டும் இந்த இடத்திலே இல்லாமல் வேறொருவர் இருந்திருந்தால் இந்த பாடமாக ஆக்கியிருப்பேன் அதை கூறிய வார்த்தைகளை நீங்கள் கூறாமல் வேறு யாராவது கூறியிருந்தால் இந்த உலகத்திற்கே பாடமாக அதை ஆக்கியிருப்பேன் சொன்னார்கள் அமருபனில் சத்தா உள்ளத்திலே எழுதப்பட வேண்டிய வசனம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய நாவால் கூறப்பட வேண்டிய வசனம் இஸ்லாம் நாங்கள் ஒரு கூட்டம் இஸ்லாமை கொண்டு மட்டும் கண்ணியப்படுத்தப்பட்ட கூட்டம் இஸ்லாம் இஸ்லாமை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு இந்த கண்ணியத்தை வழங்கினான் மஹமபு தவை நல் ஐச தபி வைரிஹி யார் இந்த கண்ணியம் அல்லாமல் இஸ்லாம் அல்லாமல் வேறை வேறு எதையோ கொண்டு கண்ணியத்தை தேட நாடினால் அல்லாஹ் அவரை இழிவுபடுத்துவான் இஸ்லாம் எங்களுக்கு கண்ணியம் ஆடையில் கண்ணியம் என்கிறாய் அபு உபைதா அரசவையோடு பதவியோடு வந்தால் ஒட்டகத்தின் மீது ஏறி பயணித்தால் கண்ணியம் என்கிறாயே அபு உபைதா இது அல்ல கண்ணியம் எங்களுடைய கண்ணியம் இஸ்லாமை கொண்டுதான் இவர்கள் மதித்தால் என்ன மதிக்கவில்லை என்றால் என்ன இஸ்லாம் தான் எங்க ஆபீஸ்ல மேனேஜருக்கு தாடி வைக்கிறது பிடிக்காது அதனால எனக்கு தாடி வைக்க முடியாது பேண்ட கரண்டைக்கு மேல போட்டா இல்ல ஒரு மாதிரி பார்ப்பாங்க அதனால் அது ஒரு கண்ணியம் இல்லாத ஒரு செயல் மாதிரி இருக்கு அதனால் என்ன செய்ய முடியாது என்ன ஒரு சமூகம் பாருங்கள் இஸ்லாமை கொண்டு கண்ணியத்தை தேடக்கூடிய சமூகம் முகம்மது நான் பின்பற்றுகிறேன் என்பதில் கண்ணியத்தை தேட வேண்டிய சமூகம் யூதர்கள் நசுலானிகளுக்காக தூதருடைய வழிமுறையை அவர்களுடைய காலுக்கு கீழ் புதைத்தால் எப்படி இந்த சமூகம் வெற்றி பெறும் எப்படி இந்த சமூகம் கண்ணியம் பெறும் இல்ல இல்ல இல்ல